ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் மதிப்பிற்கினிய ஜோதிட கலையரசர் ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெளிநாடு செல்லும் அமைப்பு. வெளிநாடு செல்ல ஆர்வமும் அங்கே போய் ஜீவனம் செய்யக்கூடிய அவருடைய ஜாதகம் எப்படி இருக்கும், வெளிநாடு வெளிமாநிலம் வெளிச்சத்துக்கு தக்கன சுபத்துவம் பாவத்துவம் தான் இங்கே செயல்படுது. கிரக சாரங்கள்லாம் பலன்களே கண்டிப்பாக கிடையாது. ஒவ்வொரு ஜாதகத்திலும் இதை நிரூபிச்சுட்டு வர்றேன். இப்போ வெளிநாடு செல்லும் அமைப்பு பல விதமாக இருக்குங்க. இந்த விவரங்களை தெரியறதுக்கு முன்னாடி என் சேனலை வந்து என்னுடைய Astro sai selvam சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா அடுத்தடுத்த வீடியோக்கள் வரும். 950க்கும் மேற்பட்ட நுணுக்கமான வீடியோக்கள் இருக்கிறது, பார்த்து பயன்பெறுங்கள். தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன் வேண்டினால் இந்த திரையில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தெளிவாக கிரக விளக்கத்தோடு பலன்களை கேட்டு அறிந்து கொள்ளலாம். நன்றி. இப்போ வெளிநாடு செல்லும் அமைப்பு பார்ப்போம். வெளிநாடுக்கு வந்து சரராசிகள் வெளிநாட்டை குறிக்கும். லக்கணத்துக்கு 8ஆம் இடம் 12ஆம் இடம் பரதேச வாசம். 8ஆம் இடம் மாற்றம், 12ஆம் இடமும் அதே மாதிரி தான். அப்போ அந்த இடம் வெளிச்சமாக இருந்தால், வெளிச்சம்னா குரு சுக்கிர பௌர்ணமி சந்திர தொடர்புகள் தான். அப்படி இருந்துச்சுன்னா அந்த தசாபுத்தி வந்துச்சுன்னா கண்டிப்பாக வெளிநாடு செல்லுவார். அதே மாதிரி சரராசிகளில் கிரகம் இருக்கும். 8 12 வெளிச்சம் இருக்காது. ஆனால் சரராசிகளில் அந்த 8ஆம் அதிபதி 12ஆம் அதிபதி இருந்து இருப்பார், வெளிச்சமும் படும். அப்படிப்பட்ட ஜாதகமும் வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பாக இருக்கும். இப்போ இதில் பாருங்கள், சர லக்கணத்தை மேச லக்கணம் அதே போட்டிருக்கேன். 12ஆம் இடத்துல சுக்கிரனுங்க, 8ஆம் இடத்துல குருங்க. சரியா? ராகு கேது தொடர்புகள் வந்துருச்சு. அந்த சுக்கிரன் குரு பார்த்த சுக்கிரன் 8ஆம் அதிபதியும் இங்கே வந்து மேச லக்கணத்துக்கு 8ஆம் இடத்துல குரு இருக்குது, சுக்கிரன் வந்து 12ஆம் இடத்துல இருக்குது. அப்போ இந்த 8 12 வெளிச்சம் வந்துடுது. குரு சுக்கிரனை பார்க்குறாரு. சுக்கிரன் குரு நேருக்கு நேர பார்க்கக்கூடாது. குரு வந்து சுக்கிரனை பார்க்குற அமைப்பில் இவர் வெளிநாட்டு செல்வார் தசாபுத்தி அடிப்படையில். அதை இங்கே விளக்க முடியாது. ஒவ்வொரு சிறு சிறு விஷயங்களாக தெளிவாக சொன்னால் உங்களுக்கு புரியும் இருக்கான்னு இதை சொல்கிறேன். இன்னொரு வெளிநாட்டு அமைப்பும் இருக்குங்க. இதில் பாருங்கள், சரராசி தொடர்புகள். சரராசிங்கிறது என்ன? மேசம், கடகம், துலாம், மகரம், இதுதான் சரராசி. அலைதல். அப்போல்லாம் வந்து கடலில் தான் பிரயாணம் இருந்தது. காலத்துக்கு தாங்க இப்போ ஃப்ளைட் வந்திருக்கு. அப்போ ஆரம்பத்தில் கடல் தானே வெளிநாடு செல்ல அந்த அமைப்புங்க சரராசி தொடர்புகள். இங்கே பாருங்கள், கடகலக்கணமும் லக்கண ராசியாக போட்டிருக்கேன். கடகலக்கணம் கடக ராசி, ராசி லக்கணமும் ஒன்றா இருந்தால் யோகமான ஜாதகமாக இருக்கணும்னு ஏற்கனவே வீடியோலாம் போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், 12ஆம் இடத்துக்கு குருவும் புதனும் சேர்ந்து வெளிச்சப்படுத்துகிறாங்க 12ஆம் இடத்தை. அதே மாதிரி சரராசி மேசத்தில் செவ்வாயும் கேதும் இருக்காங்க, குரு பார்வையில் இருக்காங்க. இதே மாதிரி மகரங்கிற சரராசியில் சூரியன் சுக்கிரனோட சேர்ந்து நல்ல அமைப்பில் இருக்கார். அப்போ அந்த இடத்துல உள்ள ராகு செயல்படுத்தும். இப்படி தாங்க 8ஆம் இடம் 12ஆம் இடம் வெளிச்சம், 8 கூடிய கிரகத்துடைய தசை வெளிச்சமாக இருக்கணும், 12ஆம் அதிபதியுடைய தசை வெளிச்சமாக இருக்கணும். வெளிச்சம்னா சனி செவ்வாய் தொடர்பு இல்லாமல் இருக்கணும்னு அர்த்தம். ராகு வந்து வெளிநாட்டை குறிக்கக்கூடிய அமைப்பு. ராகு தசை நடந்தாலும் 8 12 வெளிச்சத்தின் வழியாக ராகு தசை நடக்கும் பொழுது வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு இருக்கும். சரராசி தொடர்புகள் இருக்கும் பொழுது வெளிநாடு போகலாம். லக்கணப்படி இல்லாமல் ராசிப்படியுமே 8 12 வெளிச்சமாக இருக்கிற ஜாதகம். அவர் லக்கணப்படி எனக்கு 8 12 வெளிச்சம் இல்லைன்னாரு, ராசிப்படி உங்களுக்கு இயங்குதுன்னு சொன்னேன், ஒத்துக்கொண்டார். வெளிநாட்டில் தான் இருக்கார். இந்த மாதிரி இப்போ வெளிநாடு செல்லக்கூடிய ஆர்வம் எல்லாருக்குமே இருக்குங்க காலத்துக்கு தக்கன. அதனால் இது ஒரு பயனுள்ள பதிவு தான். உங்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய விருப்பமாக அங்கே போய் நெடுநாள் இருக்கலாமா ஊட வந்துடலாமாங்கிறதுனா வெளிச்ச இருள் தொடர்புகள் லேசாக வந்துச்சுன்னா நெடுநாள் அங்கே இருக்க முடியாது அப்படின்னு அர்த்தம். 8ஆம் இடம் 12ஆம் இடம் வெளிச்சமாகி 8 கூடிய கிரகமும் வெளிச்சமாகி 12ஆம் அதிபதியும் வெளிச்சமாகி அடுத்தடுத்து நல்ல தசா புத்திகள் வந்து சரராசி தொடர்புகள்லாம் இருந்துச்சுன்னா போனார்னா அந்த நாட்டிலே தான் அவருடைய அந்திம காலம் இருக்குங்கிறதை நம்ம சொல்லிடலாங்க. உங்களுக்கு வெளிநாட்டு தொடர்புகள், வெளிநாடு சம்பந்தமான கேள்விகள் இருந்தால் இந்த வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. தெளிவாக கிரக விளக்கத்தோடு கேட்டறிந்து கொள்ளலாம்.